ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்கு முன்மாதிரியை வைத்துவிட்டு போயிரு இருக்கிறார். ஆமென். எனக்கு ஏன் முன்மாதிரியை அவர் வைத்துவிட்டு போயிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் ஒரு பொருளை காமிக்க வேண்டும் என்று சொன்னால் எக்ஸாம்பிள் காமிப்பார்கள். ஆமென். அந்த பொருள் எப்படியாக உருவாக்கப்பட்டது, அது எதனால் உருவாக்கப்பட்டது, எப்படி அதை உருவாக்கினார்கள் என்று சொல்லி அதை என்ன செய்வாங்கன்னா காமிப்பாங்க. அதே போல் நாம் எவ்வழி நடக்க வேண்டும், எப்படி நடந்தால் நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். அவருடைய வார்த்தையின்படியாக மட்டுமல்ல, நம் ஆவி ஆத்மா சரீரத்தில் செய்கின்படியாக நாம் என்ன செய்யணும், அவருக்குள்ளாக ஆவியிலே வளரும்படி அந்த ஆவியானவர் நமக்குள்ளாக என்ன செய்தார்னா இருக்க, அவர் தான் இயேசு கிறிஸ்துவானவர் தான் உதவி செய்கிறார். அப்படியேப்பட்ட தேவாதி தேவன் எப்படி முன்மாதிரியாக வாழ்ந்தாரோ அதே போல் நாமும் மற்றவர்களுக்கு முன்பாக முன்மாதிரியாக வாழும்போது தான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படும். அவருக்கே நாம் துதிகன மகிமை செலுத்த அவர் நமக்கு என்ன செய்வார்னா உதவி செய்வாராக. ஆமென்.